Hi guys, welcome back to Sarmila lifestyle channel. நான் இன்னைக்கு உங்க கூட என்ன வீடியோ ஷேர் பண்ணிக்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சேனலில் ஃபர்ஸ்ட் ஒரு காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்திருக்கு. ஸோ அதோட வீடியோ தான் இன்னைக்கு உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க தான் இருந்தீங்கன்னா கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்மளோட சேனலில் வந்து காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்திருக்கு. அது எப்படி நான் வந்து கிளியர் பண்ணேன், எந்த வீடியோவுக்கு அந்த காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்துச்சு, எப்படி வந்துச்சுன்னு சொல்லி தான் ஷேர் பண்ணி போகிறேன். ஒன்று ஒன்றா நான் வந்து சொல்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்து 3 மந்த்துக்கு முன்னாடி வந்துச்சு. ஸோ நான் என்ன நினச்சேன், அப்போவே வீடியோ போடலாமான்னு நினச்சேன். சரி வேண்டாம், இது வந்து சரியானதுக்கப்புறம் நம்ம வீடியோ போடலான்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோ வந்து எடுத்திருக்கேன். அது எப்படி வந்துச்சுன்னா, 3 மாதத்துக்கு முன்னாடி விஜயோட படம் ரிலீஸ் ஆனிச்சு. எல்லாருக்கும் தெரியும், கோட் மூவி. ஸோ அந்த மூவி பார்க்க நான் போயிருந்தேன். அங்கே தான் ஒரு வீடியோ கிளிப் எடுத்தேன். தேட்டரில் வந்து ஸ்க்ரீனில் வந்து மூவியோட வீடியோ கிளிப்ஸ் ஒன்று எடுத்தேன். ஸோ எடுத்துகிட்டு வந்து நான் அதை நினச்சேன், அது வந்து போடலாமா வேண்டாமான்னு யோசிச்சு தான் போட்டேன். நிறைய பேர் போட்டிருந்தாங்களா, சரி நம்மளும் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். அந்த வீடியோ போட்ட வர அது வந்து நல்லா தான் இருந்துச்சு. ஸோ ஒரு நைட் டைமில் நான் வந்து போட்டிருந்தேன். கோட் மூவி ரிலீஸ் ஆகி ஒரு 1 வீக் அப்புறம் நைட்டு நான் வந்து போட்டேன். ஷார்ட்ஸாக தான் நான் வந்து மேக் பண்ணி போட்டிருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா காப்பிரைட்டு எதுவுமே இல்லை, எதுவுமே காமிக்கலை, வியூஸுமே நல்லா போயிட்டு இருந்துச்சு. அது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கில்லி மூவியில் வர ஒரு டைலாக் வரும்ல, அவர் வந்து பூஜை பண்ணுற மாதிரி மருதமலை மாமணியே முருகையா அப்படி சொல்லிட்டு அந்த மணியை வச்சிருக்குது. அந்த வீடியோ கிளிப் தான் நான் போட்டிருந்தேன். ஸோ அது வந்து எந்த ப்ராப்ளமுமே வரல, நல்லா வியூஸ் போயிட்டு இருந்துச்சு. மறுநாள் நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா ஒரு ஈவினிங் இருக்கும். அப்போ எனக்கு மெயில் வந்துச்சு, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து உங்கள் சேனலுக்கு வந்து ஃபர்ஸ்ட் காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்து வந்திருக்கு, அந்த வீடியோ வந்து யூடியூப்லேருந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. அதை பார்த்த உடனே எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா ரொம்ப பயமாயிடுச்சு. ஐயோ சேனல் போயிருமோ அப்படின்லாம் ரொம்ப வந்து நான் பயந்தேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ண சேனல் தான் இது. இந்த சேனலில் இன்னும் 4000 வாட்ச் ஹவர்ஸ் ரீச் பண்ணி மானிட்டைஸே இன்னும் எனபிள் ஆகலை. அதுக்குள்ளே இந்த மாதிரி வந்திருக்கேன்னு ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நான் போட்ட வீடியோஸ்லலாம் காப்பிரைட் கூட வராமல் இருக்கிற மாதிரி தான் நான் போடுவேன். ஆனால் ஃபஸ்ட் டைம் இப்படி இந்த மாதிரி காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்தோடனே எனக்கு ரொம்ப பயமாயிருச்சு. ஸோ நான் என்ன பண்ணேன்னா, அதை வந்து நான் ஃபுல்லாக ரீட் பண்ணேன். அதில் என்னெல்லாம் போட்டிருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் கில்லி மூவி டைலாக்னு தான் போட்டிருப்பேன். அதை வந்து யூடியூபே ரிமூவ் பண்ணிட்டாங்க. இது வந்து நீங்கள் மூவி ரிலேட்டடான வீடியோ கிளிப்ஸ் ஒரிஜினல் எடுத்து போட்டிருக்கீங்க அந்த மாதிரி சொல்லிட்டு அதில் வந்து என்னெல்லாம் போட்டிருந்துச்சுன்னா, யூடியூப்பே இந்த வீடியோவை ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் காப்பிரைட் ஸ்ட்ரைக்கு. அதுவும் இல்லாமல் இந்த காப்பிரைட் ஸ்ட்ரைக்கை பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட்டு வந்திருக்கு. இதே மாதிரி 3 காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்துச்சுன்னா உங்கள் சேனல் வந்து போயிடும். ஸோ டெர்மினேட் பண்ணிடுவாங்க, சேனல் நம்மக்கிட்ட இருக்காது, அது போயிருங்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளோட தப்பாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. இதே இது வேற ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா நம்ம வந்து அதை கிளியர் பண்ணிக்கலாம் அந்த காப்பிரைட் ஸ்ட்ரைக்கை. பட் இது முழுக்க முழுக்க என்னோட தப்பு தான். நான் வந்து மூவியில் உள்ள அந்த கிளிப்ஸ் எடுத்து போட்டுக்க கூடாது. ஸோ அதனால நான் என்ன பண்ணேன்னா, கீழே வந்து நிறைய கொடுத்துருந்தாங்க, 90 நாளைக்கு நீங்கள் வந்து இந்த அடுத்த காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்து வராத அளவுக்கு வீடியோ போடணும் அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ அது எனக்கு வந்து புரியலை, 90 நாளைக்கு வீடியோ போடக்கூடாதா இல்லாட்டி எப்படின்னு எனக்கு தெரிலன்னு சொல்லிட்டு நான் நிறைய பேர்ட்ட கேட்டு பார்த்தேன். ஒருத்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, 90 நாளைக்கு நீங்கள் வீடியோவே போடக்கூடாது அப்படிலாம் சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. 90 நாளைக்கு வீடியோ போடாமல் இருந்தால் அவ்வளோதான், நம்ம சேனலே போயிருங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்ட்ட கேட்டு பார்த்தேன். அப்போ சொன்னாங்க, என்ன சொன்னாங்கன்னா, 90 நாளைக்கு வீடியோ போடக்கூடாதுன்னு கிடையாது, நீங்கள் வந்து வீடியோ வந்து தொடர்ந்து போடலாம். ஆனால் அந்த 90 நாளைக்குள்ள அடுத்த காப்பிரைட் ஸ்ட்ரைக்கு வராமல் பார்த்துக்கணும். அந்த மாதிரி அடுத்த காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்துச்சுன்னா உங்கள் சேனல் வந்து உங்ககிட்ட இருக்காது, போயிடும், சேனலை டெர்மினேட் பண்ணிடுவாங்க அந்த மாதிரி சொன்னாங்க. ஸோ நான் அப்போ நினச்சேன், சரி இதை வந்து எப்படி இருக்கட்டும், இதை வந்து நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம், அடுத்து நம்ம ரெகுலராக வீடியோ போட்டுகிட்டே இருப்போம்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டுட்டே இருந்தேன். இப்போ இது எப்படி கிளியர் ஆச்சு அப்படின்னா, இது வந்து என்னோட தப்பு தான் முழுக்க முழுக்க. ஸோ அதனால நான் 90 நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். 90 நாள் கழிச்சு இப்போ இந்த மாதம் ஸ்டார்டிங்கில் போன வீக் தான் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த காப்பிரைட் ஸ்ட்ரைக்கு ரிமூவ் ஆச்சு. ஆட்டோமேட்டிக்காக அது ரிமூவ் ஆயிட்டு. ஸோ அதனால தான் எனக்கு வந்து ரொம்ப பயமாக இருந்துச்சு, இந்த மாதிரி காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்துட்டு சேனல் போயிருமோ அப்படின்லாம் ரொம்ப பயந்துருந்தேன். அதுவும் இல்லாமல் இன்னொன்று முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண சேனல், இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணி 2 இயர்ஸ் ஆக போகுது. எனக்கு தெரிஞ்ச மாதிரி என்னால் முடிஞ்ச மாதிரி நான் கண்டென்ட் வீடியோலாம் போட்டுட்ருக்கேன். ஸோ நீங்களுமே நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. அதுவும் இல்லாமல் இன்னுமே என்னோடய சேனலில் 4000 வாட்ச் ஹவர்ஸ் ரீச் ஆகவே இல்லை. அது ஒரு பக்கம் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி வந்தோன்னே இன்னும் கஷ்டமாயிட்டு பயமாயிடுச்சு, சேனல் நம்மளை விட்டு போயிருமோ ஸோ அப்படின்ட்டு. ஸோ 90 நாள் வெயிட் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்து ரிமூவ் ஆகிட்டு. ஆனால் காப்பிரைட் ஸ்ட்ரைக்கு வர்றதுக்கு முன்னாடி சேனலில் வாட்ச் ஹவர்ஸ் வந்து நிறைய இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வாட்ச் ஹவர்ஸ் ஃபுல்லாக கம்மியாயிடுச்சு. ஸோ அதுவும் இல்லாமல் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வாட்ச் ஹவர்ஸ் வந்து குறைஞ்சிட்டே தான் போகும். இது பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் ஆக போகுது சேனல் ஸ்டார்ட் பண்ணி, அதனால வாட்ச் ஹவர்ஸ் ரொம்பவே கம்மியாயிடுச்சு. ஸோ அதனால் உங்கள் எல்லாருக்கும் நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் எல்லாருமே என்னோட சேனல் வந்து பார்த்துட்ருக்கீங்க. பார்த்துட்டு இருக்கவங்க வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இன்னுமே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமே நிறைய பேர் பார்க்குறீங்க. அவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி தான் என்னோட காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்து பார்த்தீங்கன்னா 90 நாளில் வந்து ரிமூவ் ஆச்சு. இதை பார்த்தீங்கன்னா நம்மளோட தப்பு இல்லைன்னா நீங்கள் போய் அதை அப்ளை பண்ணி ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இல்லை, என்னோட தப்புங்கிறதுனால நான் அப்படியே விட்டுட்டேன். 90 நாள் கழிச்சு அது ஆட்டோமேட்டிக்காக காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்து ரிமூவ் ஆயிட்டு. ஸோ இதுக்கு தான் ரொம்ப பயந்துட்டு இருந்தேன் நான். நீங்களும் இந்த மாதிரி யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், நான் வீடியோ போட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா மூவி ரிலேட்டடாக வீடியோஸ்லாம் போடாதீங்க. அந்த மாதிரி போட்டிங்கன்னா கண்டிப்பாக காப்பிரைட் ஸ்ட்ரைக் வரும். நானே தியேட்டரில் போய் எடுத்து தானே நம்மளாக தானே எடுத்து போடுறோம். ஸோ அந்த மாதிரி நினச்சி தான் போட்டேன், அதுக்கே காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்துட்டு. ஸோ அதனால் நீங்கள் வந்து மூவி ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போடாதீங்க. போட்டிங்கன்னா கண்டிப்பாக காப்பிரைட் வரும். ஸோ அதனால் அந்த மாதிரி வீடியோலாம் போடாமல் நல்ல நல்ல வீடியோவாக போடுங்க. ஸோ இந்த மாதிரி வீடியோஸை தயவுசெய்து எல்லாருமே அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா நானும் எனக்குமே இதுதான் ஒரு முதல் பாடங்கிற மாதிரி நானுமே இனிமேல் மூவி ரிலேட்டடான வீடியோவே போடவே மாட்டேன். ஸோ இதுதான் இந்த வீடியோ. ஸோ இதை மாதிரி தான் என்னோடய காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்து அதுவாக ரிமூவ் ஆகிட்டு 90 நாள் வந்து நான் வெயிட் பண்ணேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து எனக்கு காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்துச்சு. ஸோ அதனால் நான் எல்லாம் பண்ணேன், இந்த மாதிரி நான் வெயிட் பண்ணியிருந்தேன். ஸோ அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோ வேணும், ஸோ ஏதாச்சும் சேலஞ்ச் வீடியோ, வேறு ஏதாச்சும் வீடியோ நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க, நீங்கள் என்னென்ன மாதிரி வீடியோலாம் எதிர்பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அந்த வீடியோலாம் போடுவேன். என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி இப்போ தான் நீங்கள் இன்னும் நிறைய பேர் என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணல, ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் ஏதாச்சும் டவுட்னா நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் வந்து ரிப்ளை பண்ணுவேன். ஸோ வீடியோ இது இன்ஸ்டாகிராம் லிங்க் வந்து கீழே கொடுத்துருக்கேன், மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நம்மளோட சேனலை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாருமே எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை மாதிரி என்ன மாதிரி சின்ன சின்ன யூடியூபர்ஸ்க்கும் உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக வேணும். ஸோ எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் பாய். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்க்கலாம்.